வார்த்தை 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 வார்த்தை.
வார்த்தை பேச.
ஏய், வார்த்தை.
ஏய், இரு, அடிக்காத அடிக்காத.
அடிக்க அடிக்க.
timingload ஓட்டி புளுத்துறான். timingload.
ஏய் பூதியா.
இருநாட்டா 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 இருநாட்டா.
அடிக்கிறா வச்சியா.
எப்பா தம்பி billaram, என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் யாருக்கிட்டே அடி வாங்கிட்டு தான் இருக்க. இதோட ரெண்டாவது ட்ரிப்பு நான் பார்த்த வரைக்கும் நீ அடி வாங்கியிருக்க. எதுக்கு இப்படி உனக்கு எதுக்கு இந்த பகுமானம்? எப்போ பார்த்தாலும் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் கெத்து, டைமிங் லோடுனாலே நம்ம தான், பாசிங் லோடுனாலும் நம்ம தான் இருக்க. அங்கே பார்த்தா அந்த உன்னை அடிக்கிறவர் அதை சொல்லியே உன்னை அடிக்கார். என்னடா உனக்கு பாசிங் லோடு டைமிங் லோடுன்னு சொல்லி பேசுகிற வைக்கிறோன்னு அடிக்கார். அங்கே உன் அப்பாவுக்கு அங்கே சோம் இல்லை. நான் அவருக்கு வந்து கேன்சர் வந்துருச்சு. குடிச்சு குடிச்சு அந்த மனுஷனுக்கு கேன்சர் வந்துருச்சு. 6 மாதத்தில் டாக்டர் சொல்லிட்டாங்க தவறிடுவார், போய் உலகத்தோட்டு போயிடுவாருன்னு. உனக்கு அந்த கவலை கொஞ்சமாக இருக்கா? கேட்டால் என்ன சொல்லுத? எனக்கு கடன் இருக்குது, ஆனால் நான் உழைக்கணும், கடன் அடைக்கணுங்க. உன்னை யாரும் உழைக்கக்கூடாது, கடன் அடைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. நான் என்ன கேட்குறேன்னா, நீ வந்து உன் அப்பா பார்க்கணியா? கடைசி காலத்தில் அப்பா கூட இரு. எனக்கு என் அப்பா இல்லை, அப்பா இல்லாத வழி எனக்கு மட்டும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும் அப்பா இல்லாதவங்களுக்கு. என் அப்பா இருந்து 2 வருஷம் ஆச்சு. நீ உன் அப்பாவை விட்டுறக்கூடாது, இருக்கிற வரைக்கும் அப்பா கூட சந்தோஷமாக வாழணும், அப்பா அம்மா கூட சொல்லி யாரும் நினப்பாங்க. உழைக்கிறது எப்போனாலும் உழைச்சிக்கலாம், எந்த வயசுனாலும் உழைச்சிக்கிடலாம். ஆனால் நம்ம அப்பா பெத்த தாய் தாப்பேன் அவங்க இல்லைன்னா திருப்பி நம்ம அவங்கள சம்பாதிக்க முடியாது, அவங்கள பார்க்க முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து உன் அப்பா கூட இரு. அதே மாதிரி இந்த எப்போ பார்த்தாலும் நம்ம தான், நான் தான், நான் தான் அந்த மாதிரிலாம் பேசாத. தேவையில்லாம அப்புறம் உன்னை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏன்பா இப்படிலாம் பண்ணுற? கொஞ்சமாக ஒரு ஒரு புரிஞ்சுக்கிட்டு பேசுப்பா, இருப்பா. வண்டியை பற்றி நீ வண்டி ஓட்டுற கஷ்டப்படுற எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அங்கே உன் தகப்பனுக்கு அங்கே உடம்பு சரியில்லை, தகப்பனை போய் பாரு, அவர் கூட இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காத billaram. என்ன சொல்ல எனக்கே தெரியல billaram, உன்னை பார்த்து எனக்கு.